இந்த சீனியர் ரிப்போர்ட்டர் அப்படின்னு இருக்கிற ஒரு சேனல், அதாவது இந்த மூணு பேர் உட்கார்ந்து பேசுவாங்க. அதுல வந்து சினிமாவை பத்தியும் பேசுவாங்க, நாட்டுல நடக்கிற விடயங்களை பத்தியும் பேசுவாங்க. அதுல வந்து நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஜெ ஜெயிலர் பாகம் ரெண்டோட முதலாவது ஒரு ப்ரோமோ வந்துச்சு. அந்த ப்ரோமோ வந்து ஒரு மூணு நாலு மணித்தியாலத்துல அந்த சீனியர் ரிப்போர்ட்டர் அப்படின்னு அந்த மூணு பேரு, அந்த மூணு குரங்கையும் அங்க வை, அங்க வை, இங்க வைக்காத, அங்க வை, சரி, அந்த மூணு பேரு, அந்த மூணு பேர் உட்கார்ந்து வந்து பேசுவாங்கல்ல. சோ அப்ப அதுல ஒரு ஆளு சீனியர் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கிறவரு வாயை திறந்தாலே பொய் தான். அந்த மனுஷன் என்ன அப்படின்னா, இது ரஜினிகாந்தே இல்ல, டூப்பை வச்சு பண்ணியிருக்காங்க, அவருக்கு வயசாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து லட்சக்கணக்கான வியூவா போயிட்டு பல பேர் கொமெண்ட்டுக்கு கீழே ஆமா இப்படி அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு விடயம் தெரிய முதலே கொமெண்டை வந்து போட்டிருப்பாங்க. இதை பார்த்துட்டு அந்த படத்தை ஜெயிலர் டூ எடுக்கிற நிறுவனம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அது அடுத்த நாளே வந்து தலைவரோட காட்சிகள், சம்பந்தப்பட்ட காட்சிகள், ஷூட்டிங் ஸ்பாட் காட்சிகளையே இறக்கி விட்டாங்க. தலைவர் தான் அங்க வந்து பண்ணி கொண்டிருக்காரு. சோ இந்த சோசியல் மீடியா அப்படின்றது சில விஷக்கிருமிகள் யாருன்னே தெரியாது, அந்த ரிப்போர்ட்டரு, இந்த ரிப்போர்ட்டரு, அந்த டாக்டரு, அந்த சயின்டிஸ்ட்னு ஒருத்தனை கொண்டு வந்து போட்டு இன்னொருத்தங்களை பத்தி சொல்ல வைக்கிறது. ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மைக்க மாட்டிக்கிட்டு பெரிய குவாலிட்டியான கேமரால சொல்றது, அந்த லட்சக்கணக்கான பேர் வந்து பார்த்துட்டு கொட்டி தீக்கிறது, ஆமா அப்படி இப்படி அப்படி என்ற மாதிரி நிறைய விடயங்கள் வந்து பண்றது. அதுதான் ரொம்ப தப்பா இருக்கு. சரி, இது நான் ஒரு உதாரணத்துக்கு தான் நான் வந்து சொன்னேன். இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து நம்மளுடைய Ravindar Chandrasekaran சார் அவர்கள். சோ அப்ப அவரை பற்றி இப்ப நிறைய விடயங்கள் போய்கொண்டிருக்கு. அப்ப அதற்கு வந்து ரவீந்தர் சார் அவர்களுடைய மனைவி மகாலட்சுமி மேம் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒன்னு இப்ப போட்டிருக்காங்க. அந்த பதிலும் பல மீடியால இருக்கிற, நம்ம சைட் மீடியால இருக்கிற நண்பர்கள், அப்புறம் சில மக்களோட கருத்துக்களும் இந்த காணொலியில. நீங்க நம்மளுடைய பிக் பாஸ் ரிவ்யூ அஞ்சு வருஷம் பார்த்திருப்பீங்க. என்ன போல முதல் நாள் முதல் நாள் இன்ட்ரடக்ஷன், அந்த பிக் பாஸோட இன்ட்ரடக்ஷன்ல இருபத்தி நாலு பேர் வந்தாலோ இருபத்தி மூணு பேர் வந்தாலோ அதுல ஒருத்தரை அந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் எபிசோட் அது முடிய முதலே இவர் தான் வின்னர், இவர் தான் டைட்டில் அடிப்பார் என்று சொல்லி ரிவ்யூ பண்ண எந்த ரிவ்யூவரும் தமிழ்லையும் இல்லை, தெலுங்குலையும் இல்லை, எந்த இதுலையுமே இல்லை. அதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன். அஞ்சு வருஷத்துல ஏழு சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். Telugu season four, B B ultimate மற்றும் season five, season six, season seven, season eight உட்பட. இதை தாண்டி கதாநாயகி என்றது, ஜோடி ஆயுரடி சீசன் டூ எல்லாத்துலயுமே நம்ம வந்து முதல் நாளே சொல்லிடுவோம் யார் வின்னர்னு. அவங்க தான் இறுதியில டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சோ என்ன பார்க்குறவங்களுக்கு என்னுடைய கணிப்பு எப்படி இருக்கும், என்னோட பேச்சுல உண்மை எப்படி இருக்கும்னு தெரியும். ஏன்னா இந்த அந்த ரீதியில நான் இந்த விடயத்திலையும் நூறு வீதம் உண்மை இருந்து இருக்கு. சரியா? ஓகே.
ஸோ ரவீந்தர் சார் அவர்கள் விடயத்துல தற்போது நடப்பது அவங்களுடைய மனைவியார் சொன்ன ஒரு விடயம். இப்போ அதை பற்றி மக்களோட கருத்து. ரெண்டாவது வந்து Priyanka மேம் அவர்கள், Anshitha மேம் அவர்கள். அதுல Priyanka மேம் அவர்கள் வியக்க வைக்க ஒரு செயல் ஒன்று செஞ்சிருக்காங்க. அதை வந்து ஒரு மாணவி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது Priyanka அப்படின்றவங்க பொக்கிசம். அதே நேரத்துல Priyanka Priyanka அவர்களை பத்தி போன வருஷம் பொய்ய சொன்னது ஒன்று தரித்திரம். தரித்திரம் அங்க போனா என்ன நடக்கும்? இப்ப நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியாட்டியும் வீடியோ முடியக்குள்ள உங்களுக்கு புரியும் நம்ம என்னத்தை சொல்றோம். முக்கியமா Priyanka மேம் அவர்களை நேசிக்கிற உறவுகளுக்கு இந்த தகவல் தெரிஞ்சிருக்காது. முடிஞ்சா பார்த்து போட்டு பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தது Anshitha மேம் அவர்களுடைய உண்மை திரும்பவும் பதிலடி கொடுத்திருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முதலாவது விடயம் Ravindar Chandrasekaran சார் அவர்கள். ஸோ அவரை பத்தி நிறைய விடயம் போகுது. இப்ப மட்டுமில்ல, ஒவ்வொரு வருஷமே அவர் கொள்ளையடிச்சிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அமெரிக்கால இருந்து இப்படி பண்றான் அப்படி பண்றான் அப்படின்னு யாரோன்னே தெரியாத ஒருத்தங்க வந்து சொல்லுவாங்க. சோசியல் மீடியால அதை பத்தி பல பேர் லைவ்ல இருந்து பேசுவாங்க, வீடியோ வந்து போட்டு பேசுவாங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தங்க வந்து நான் அந்த ஆளு இந்த ஆளு மீடியால இருக்கேன், ரிப்போர்ட்ல இருக்கேன், நான் இந்த பிசினஸ் பண்றேன் இந்த பிசினஸ் பண்றேன், ரவீந்தர் சாரை பத்தி தெரியும் அதை பத்தி தெரியும்னு என்னவோ சொல்லுவானுங்க. நீ யாருப்பா, உன்னை பார்த்ததே இல்லை அப்படின்னுக்குள்ள அப்ப ரவீந்தர் சாரை பத்தி பேசிதான் இவங்களுடைய முகமே நமக்கு தெரிய வரும். ஸோ அப்படி வந்து ரவீந்தர் சார் அவர்களை பத்தி ஒவ்வொரு வருஷமுமே தவறாம இப்படியான விடயங்கள் வர்றது வழக்கம். அதே நேரத்துல இந்த வந்த விடயம் வந்ததும் தெரியாம காண காணாம காணாம போனதும் தெரியாம அப்படியே போயிடும். ஏன்னா உண்மைதான் நிலைச்சிருக்கும், பொய் வந்து நிலைச்சிருக்காது. அப்ப இவரை பற்றிய வதந்திகளும் பொய்களும் இப்ப மட்டுமில்லை, இதற்கு முதலே வர்றது வழக்கம் தான், சரிங்களா? அதை இந்த உலகம் அறிந்ததுதான். சரி, அப்படி இருக்கக்குள்ள ரவீந்தர் சார் அவர்களுடைய மனைவியார் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, we know the truth and that's what truly matters. We are doing just fine, choosing peace over drama. Please don't judge without knowing the full story. The real version is coming soon. We are healthy, positive and geniusly happy அப்படின்ற மாதிரி மேம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டை பார்க்க முதல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முதல் வந்து எவனோ ஒரு சேனல்ல போட்டிருக்கான், ரவீந்தர் சாரின் உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி எவனோ ஒருத்தன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவன் யாருன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்கான். நம்ம ட்ரெஸ் போடுறது நம்மளுடைய மானம் மரியாதை, அது அதாவது நம்ம போடுற ஆடையில மட்டும் நம்மளுடைய மானம் காக்கப்படாது. நம்ம பேசுகிற பேச்சுல உண்மை இருந்தா தான் அதுக்கு ஒரு மரியாதை ஒன்று இருக்கும். பேச்சுல உண்மை இல்லை அப்படின்னா நீ ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில போனா என்ன, வீடியோ உட்கார்ந்து ஒன்று இருந்தா என்ன, போடாத மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படின்ற மாதிரி தான் அந்த நபர்கள் பண்றதை பார்க்கக்குள்ள இருந்துச்சு. ஏன்டா அந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி காசு வேணுமா எங்கிட்ட கேளு, நான் அனுப்பி விடுறேன், நான் நல்லா இருக்கேன், சரியா? ஓகே.
சோ அப்படி நிறைய பொய்கள். சோ ரவீந்தர் சார் அவர்களை பத்தி அவர் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டார்ன்ற மாதிரி, அவருடைய உடல்நிலையை பற்றி, அவருடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி, இல்லற வாழ்க்கையை பற்றி. சோ ஏன் இப்படி குறைக்குதுகள் அப்படின்னு எனக்கு தெரியல. வேற என்ன பண்ண முடியும்? சூரியனை பார்த்து நாய் குறைக்கிற மாதிரி தான் இவங்க பண்ற விடயங்கள் இருக்கு. வருஷா வருஷம் வந்து இப்படி பொய்யான விடயங்களை சொல்லிக்கொண்டு தான் இருக்காங்க. சோ வர்றது எல்லாமே பொய் அப்படின்றது சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து போஸ்ட் போட்டுட்டாங்க. அப்படி மனைவியார் அவர்கள் இந்த போஸ்ட் போடாட்டியும் கடந்த நாட்களாக ரவீந்தர் சார் அவர்களை பற்றி வர்ற விடயங்களை பார்க்கக்குள்ளே நமக்கு தெரியும் எல்லாம் பொய் அப்படின்னு. ஒண்ணு இப்ப ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு வருஷமா இதை இப்படிதான் நடந்து கொண்டிருக்கு. அவரை பற்றி ஏதாவது ஒரு பொய் வந்துடும், நாலஞ்சு பேர் உட்கார்ந்து பேசுவானுங்க. அதுக்கப்புறம் அந்த உண்மைதான் நிலைச்சு நிற்கும், பொய் வந்து நிலைச்சிருக்காது, இருந்த இடம் தெரியாம காணாம போயிருவாங்க. இந்த வருஷம் எங்கடா அப்படி காணலன்னு பார்க்கக்குள்ள வந்திருக்கானுங்க. அவ்வளவுதான் மேட்டரு. இன்னொன்னு ரவீந்தர் சார் அவர்கள். ஸோ ரவீந்தர் சார் அவர்கள் கூட நான் இப்போ நமக்கு ஒரு முப்பத்தஞ்சு ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்குள்ளேயே என்ன ஃபர்ஸ்ட் பாராட்டின ஒரே ஒரு நபர்னா ரவீந்தர் சார் அவர்கள். அப்போ அவர் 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 வந்து என்னோட வீடியோ பார்த்து கொண்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு ஐம்பது பேர் இருபத்தஞ்சு பேர் பார்ப்பாங்க. அதுல ரவீந்தர் சார் அவர்கள் ஒரு பெரிய தயாரிப்பாளர், ஒரு பெரிய பிக் பாஸ் ரிவ்யூவர். ஸோ அப்போ நம்ம அப்பதான் வந்திருக்கோம். ஸோ அப்போ அந்த மனுஷன் நம்மளோட வீடியோ பார்க்குறான்னு அவரோட குணம் எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஆ ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நேத்து வந்தவன் கூட வந்து அந்த திமிரா இருப்பான், சரியா? ஆனா இந்த மனுஷர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஆளு. சோ அப்ப அவர்கிட்ட அந்த குணம் காட்டி கொடுக்குது அவர் யார் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஃபர்ஸ்ட் பாராட்டின நபர் வந்து ரவீந்தர் சார் அவர்கள். தம்பி இப்போ ஒரு ஐம்பது பேர் பாக்குறான், அஞ்சு பேர் பாக்குறான், தொடர்ந்து பேசு, பேச பேசத்தான் வளர முடியும், உன்னோட பேச்சு நல்லா இருக்குன்னு ஒரு அண்ணனா நம்மளை மோட்டிவேட் பண்ண நபர் ரவீந்தர் சார் அவர்கள். அது என்ன மட்டும் இல்ல, பல இளைஞர்களை தூக்கி விட்டவரை இன்னைக்கு கவின் அவர்களை கூட ஆரம்பத்துல வெளியில வந்ததுக்கு அப்புறம் தூக்கி விட்ட முதல் நபர் ரவீந்தர் சார் அவர்கள். ராஜு அவர்களுக்கு கூட ரவீந்தர் சார் அவர்களுடைய பங்களிப்பு மிக இருக்கு. சோ அப்படிப்பட்ட நல்ல மனிதர் தான் அவரு. சோ அப்ப இந்த உலகம் சில பேர் ஏன் காண்டாறாங்க அப்படின்னா, எழுபத்தஞ்சு வயசுல என்ன நடிக்கிறாரு அப்படின்னு தலைவரை பார்த்து பொறாமப்படுற குப்பை கூட்டம் இருக்கு. ஆ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி இருக்கிறவருக்கு இப்படி ஒரு வைஃபா அப்படின்னு தங்களுக்கு இல்லாத மாதிரி ஒரு ஒரு கருப்பா இருக்கிறவங்களுக்கு ஒரு வெள்ளை பொண்ணும், இல்ல குண்டா இருக்கிறவங்களுக்கு ஒரு வெள்ளை பொண்ணும், இது அப்படி கேடு கெட்ட குப்பை மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் தான் வந்து வயித்தெரிச்சலை தாங்க முடியாம நிறைய விடயங்கள் வந்து பண்ணுவார்கள். சரிங்களா? ராஜா தலைவர் எழுபத்தஞ்சு வயசுல ஹீரோவா நடிக்கிறது பல குப்பைகளுக்கு வந்து விருப்பம் இல்லை, பிடிக்கல, பொறாம, நாங்க நாங்க வந்து படுக்கையில கிடக்குறோம், இவர் நடிச்சு கொண்டிருக்காரு, ஹீரோயினோட நடிக்கிறாரு அப்படின்னு கதற கூட்டங்களை போல இருக்கிறதுகள்லாம் ரவீந்தர் சார் அவர்களுடைய வாழ்க்கை, அவரோட சந்தோஷம், அவருடைய வெற்றி, அதை பார்த்து குறைக்குதுங்க. சரிங்களா? அந்த குப்பை கூட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். நம்ம தலைவர் சொன்னது போல குறை குறை சொல்லாத ஊரும் ஊரும் இல்லை, இந்த குறைக்காத நாயும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி தான் இந்த வாய்கள் குறைச்சி கொண்டிருக்கு. ஸோ ரவீந்தர் சார் அவரோட ரூட்ல போய் கொண்டிருக்காரு. இதுதான் மேட்டர். ரவீந்தர் சார் அவர்கள் விடயத்துல வர்றது சில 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 குறைக்கிறது எல்லாமே வன்மம், பொறாமை, எரிச்சல், அதே நேரத்துல காசுக்கு இவரோட பேரை யூஸ் பண்ணி இப்படியான விடயங்கள் போட்டா வியூ மூலம் காசுக்கு, அவ்வளவுதான். பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக, தட்டை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து பண்ணுவீங்க. என்ன ஒரு கிழமை ரெண்டு கிழமையில காணாம போயிருங்க, ஏன் நாளைக்கே காணாம போயிருங்க இந்த டாபிக், அவ்வளவுதான் மேட்டர், சரிங்களா? So Ravi sir is a wonderful person, சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து ஒரு ரிவ்யூவரா இல்லை யூடியூபரா இல்லாம ஒரு மனுஷனா இன்னொரு மனுஷனை கணித்து நம்ம வந்து சொல்றது. நீ எப்படிப்பா கணிப்பா அப்படின்னுக்குள்ள நூற்றி அஞ்சு நாலு ஆட்டம், இருபத்தி நாலு இருபத்தி மூணு பேர் வருவாங்க. அதுல ஒருத்தனை முதல் நாள் நான் வின்னர் இவர் தான் சொல்லுவேன். இத்தனை வருஷம், அஞ்சு வருஷம் ஏழு சீசன் நான் வந்து வின் பண்ண வச்சிருக்கேன். இதை அந்த பிக் பாஸை தாண்டி கதாநாயகி என்ற ஷோல ருபினா ருபிசினான்னு ஒருத்தவங்க வந்தாங்க. முதல் நாளே நம்ம சொல்லிட்டோம் அவங்க தான் வின்னர்னு, அவங்க தான் டைட்டில் அடிச்சாங்க. அப்புறம் அபினவ் ராணிகுமாரி அவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம், அவங்க வின் பண்ணாங்க. ஸோ என்னோட கணிப்பு, அதாவது கேட்பாங்கல்ல நீ எப்படி கணிச்சு சொல்றான்னா இப்படித்தான், சரியா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய Anshitha மேம் அவர்கள் விடயம் திரும்பவும் பாடம் படிப்பிக்குது என்னன்னா, இதே மாதிரி தான் மக்களே, பொய்யான வதந்தி, ஒரு கர்ப்பிணி பொண்ணு அழுதுட்டா, ஒரு பொண்ணு அழுதுட்டா, வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு போட்டு Anshitha மேம் அவர்கள் மீது இப்ப கூட அந்த ஒரு பொய்யான ஒரு கண்ணீரை நம்பி போட்டு வன்மத்தை கொட்டுற கூட்டம் வந்து இருக்கு ஒரு பக்கம். இன்னொன்னு Anshitha மேமோட வளர்ச்சி, அவங்க நல்லா இருக்காங்க, அதை பார்த்து பொறாமப்படுற கூட்டம். அந்த கூட்டம் பொறாமப்படுறதுக்குன்னே வாழ்க்கையை முடிக்கணும். ஸோ அப்போ எப்படி Anshitha மேம் அவர்களுடைய ஒரு ஃபேக்கான ஆடியோ வச்சு ஒரு பொய்யை கிரியேட் பண்ணி பல விடயங்கள் நடந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ ரவீந்திர சார் அவர்கள் விடயத்திலும். ஸோ இப்போ நான் Anshitha மேம் அவர்கள் விடயத்தை கொண்டதுக்கு காரணம் என்னன்னா, Anshitha ma'am is wonderful person, நிறைய நல்ல விடயங்கள் பண்றாங்க, பல பேருக்கு உதவிகள் பண்றாங்க. பட் அப்படிப்பட்ட பர்சனையும் இந்த மீடியா ஒரு டைம்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணோட கண்ணீர், அந்த பெண்ணோட கண்ணீர்ன்ற மாதிரி தப்பா காமிச்ச மீடியா தான் இந்த மீடியா. கெட்டவனை நல்லவனா காமிக்கும், நல்லவனை கெட்டவனா காமிக்கும். பட் நமக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல, அதை வச்சுதான் நம்ம முடிவெடுக்கணும். நம்ம சொல்ற வார்த்தைகள் திரும்ப நம்மளை அடிக்கும். அதனால தலைவர் சொல்றது போல அவர் ரெண்டு பேருக்கு தான் பயப்படுவார். ஒன்னு கடவுள், இன்னொன்னு நல்லவங்க சாபம். அப்ப தெரிஞ்சோ தெரியாமல கூட நல்லவங்களை ஹேட் பண்ணாதீங்க, அது உங்களோட பரம்பரையை அழிச்சிடும். ஸோ இது அடுத்தது மூணாவது விடயம் வந்து நம்மளுடைய Priyanka மேம் அவர்கள். ஸோ அவங்க தான் அவங்களோட குடும்பத்தை பார்த்து மொழி தெரியாத ஒரு இடத்துல வந்து மொழி தெரியாத ஒரு ஷோ டிவிக்குள்ள போய் இன்னைக்கு வந்து ஹிகஸ் பை டேஞ்சர் அப்படின்ற அளவுக்கு, ஒன் செகண்ட் மக்களே, ஸோ அப்படின்ற அளவுக்கு தன்னைத்தானே செதுக்கின நபர் தான் Priyanka மேம் அவர்கள். எண்ணம் போல வாழ்க்கை. என்னதான் திறமை இருந்தாலும் முயற்சி இருந்தாலும் மனசு குப்பையா இருந்தா முன்னுக்கு வர முடியாது. Priyanka மேம் அவர்கள் நல்ல விடயங்கள் பலது, அவங்க ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கினதுல இருந்து இப்போ வரைக்குமே வந்து நிறைய நல்ல விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க.
அதற்கு வந்து நம்ம வந்து பல தடவை சொல்லியிருப்போம், போன வருஷமே சொல்லியிருப்போம், அவங்க நிறைய பேரை படிக்க வச்சிருக்காங்க, படிக்க வச்சு கொண்டிருக்காங்கன்னு. நான் வந்து தனிஸ் டோக்கில் இலங்கை விடயங்கள், கிருஷ்ணா அவர்கள் விடயம், சங்கவி அவர்கள் இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்படி இலங்கை விடயங்கள் நிறைய வந்து பேசுறேன், முக்கியமாக யாழ்ப்பாண டாபிக்கு. ஸோ அப்போ அதை பார்த்துட்டு நமக்கு ஒரு மெயில் ஒன்று, அண்ணா அவங்க கூட பேசணும் அப்படின்னு போட்டு ஒரு பிள்ளை வந்து மெடிசின் என்டர் பண்ணுது, பேரை எல்லாம் சொல்லியிருந்தாங்க, அதை சொல்ல வேணாம். மெடிசின் என்டர் பண்ணுறேன். நான் வந்து கடந்த நாலரை வருஷத்துல எனக்கு படிக்கிற வசதிகளும் சரி, சில தங்குற வசதிகளும் சரி, Priyanka மேம் அவர்கள் ரசிகர்கள் தரப்புல இருந்து எனக்கு கிடைச்சது. கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து இது ஒரு பெரிய கனவா இருந்தது. இன்னைக்கு நான் மெடிசன் என்டர் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் Priyanka மேம் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இதை வந்து போன வருஷமே நான் சொல்லியிருப்பேன். Priyanka மேம் அவர்கள் வந்து பல பேருக்கு உணவு கொடுக்கறது மட்டுமல்ல, பல பேரை படிக்க வச்சு கொண்டிருக்காங்க. அதாவது அவங்க ஃபேன்ஸ் இல்லை அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் மூலம் சில தொகைகளை வந்து மாதம் மாதம் கொடுப்பாங்க. அவங்க வந்து அதை வந்து சில பிள்ளைகளுக்கு கடல் தாண்டி, முக்கியமா தமிழ்நாட்டில் மட்டுமில்ல கடல் தாண்டி பல இடங்களுக்கு வந்து படிக்கிற வசதிகளை வந்து பண்ணி கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த ரீதியில தான் இந்த பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு. அந்த பிள்ளை வந்து இன்னைக்கு மெடிசன் என்டர் பண்ணியிருக்கு. நான் இதற்கு காரணம் Priyanka மேம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இலங்கையில ஓஎல்ல இருந்து ஏஎல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துல Priyanka மேம் அவர்களால் தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற ரீதியில் அந்த பிள்ளை வந்து சொல்லியிருந்தாங்க. நான் இதை வந்து திரும்பவும் நான் சொல்றது என்னன்னா, நம்ம சோசியல் மீடியால ஒருத்தங்க இன்னொருத்தங்களை பத்தி தப்பா சொல்றாங்க, யாருனே தெரியாதவன் ஒருத்தனை பத்தி இன்டர்வியூ கொடுக்குறான் அப்படின்னா நம்மள பல மக்கள் என்ன பண்றது, அந்த நபரை நமக்கு பிடிக்கலன்னா, அந்த நபரோட வளர்ச்சி மீது நமக்கு ஒரு பொறாமை இருக்குன்னா உடனே நம்ம வர வார்த்தைகளால கையில டைப் பண்ணி போட்டுருவோம். ஆனா அந்த வார்த்தையெல்லாம் திரும்ப நம்மளை தான் அடிக்கும். தெரிஞ்சா பேசணும், இல்லாட்டா பேசக்கூடாது. இதுதான் நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லி தந்தது, சரிங்களா? சோ இப்போ Priyanka மேம் அவர்களை பத்தி கூட போன போன வருஷம் ஒரு அம்மா பச்சை போய் சொல்லிச்சு, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வன்மம் பொறாமை எரிச்சல் காரணமா Priyanka மேமை பத்தி ஒரு வீடியோ போட்டுச்சு. அதன் மூலம் மில்லியன் கணக்கா எட்டு மில்லியன் ஒன்பது மில்லியன் வியூ என்னவோ, அதன் மூலம் அந்த அம்மா வீடு கட்டிக்கொண்டு இருக்கு. இப்ப வேற ஒரு டிவி ஷோக்கு அந்த அம்மா போச்சுது. அந்த டிவி நிகழ்ச்சி முதல் தடவை அந்த டிவிக்கு வந்து ஒரு தடை பண்ணப்பட்டிருக்கு. இது வரைக்கும் இல்லாத ஒரு விடயம், ஒரு தரித்திரம் போனபடி அந்த டிவிக்கு அப்படி நடந்திருக்கு, சரிங்களா? சோ இது வந்து மக்களே நிறைய பேர் வைத்தறிச்சல் காரணமா நிறைய விடயம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம நம்பிக்கிட்டு அவங்கள கொட்டி தீத்தோம்னா நாளைக்கு நம்மளோட குடும்பத்திலையும் இது ஒண்ணுதான் நடக்கும். இந்த வீடியோ ரவீந்தர் சார் அவர்கள் விடயம் மூலம் இப்படி ரவீந்தர் சாருக்கு நடந்தது போல நிறைய விடயங்கள் நடந்திருக்கு. அதை அதெல்லாமே ஒரு தங்களுடைய வயிற்று பிழப்புக்கும் அவருடைய அட்டென்ஷன் சீக்கிக்கும் வன்மம் பொறாமையின் மூலம் தான் நடந்தது அப்படி என்பது நடந்த விடயங்களே வெளிச்சம் போட்டு காமிக்குது. அதே போல தான் ரவீந்தர் சார் அவர்கள் விடயம். But whatever Priyanka ma'am, நீங்க செய்யற விடயங்கள் ஹேட்ஸ் ஆஃப் மேம். நன்றி.